السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأواظم بطيب وذكره وريا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلحكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: مروا أولادكم بالصلاة وهم أبناء 7 سنين وأضربوهم أبناء 10، أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே ஆக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். சலாத்தெனும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாத நழுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் திருமறையிலே இவ்வாறு சொல்லி காட்டுகிறான்: யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிகும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். உங்களின் பொருள் செல்வங்களும் உங்களின் குழந்தை செல்வங்களும் அல்லாஹ்வின் திக்ரை விட்டு உங்களை மறக்கடிக்கச் செய்துவிட வேண்டாம், பாராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வமை யஃஅலு தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காஷிரூன். ஒருவேளை குழந்தை செல்வங்களும் பொருள் செல்வங்களும் அல்லாஹ்வின் திக்ருக்கு உங்களுக்கு தடையாக இருக்குமே ஆனால் அவர்கள்தான் நஷ்டவாளி என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதே போன்று வேறொரு வசனங்களில் இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா என்று சொல்லி காட்டுகிறான். அதே போன்று குழந்தைகளை பற்றி வெவ்வேறு வசனங்களில் நிஅமத் என்றும் ரஹ்மத் என்றும் பரக்கத் என்றும் இவ்வாறாக குழந்தைகளை பற்றி அல்லாஹ் திருமறையிலே வெவ்வேறு வசனங்களில் சொல்லி காட்டிக் கொண்டே இருக்கிறான்.
நாம் நம்முடைய குழந்தைகளை நன்றாக வளர்க்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும், நல் ஒழுக்கத்தை தர வேண்டும், மார்க்க ஞானங்களை தர வேண்டும், சமூகத்தில் நல்ல நிலையிலே இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஒரு தகப்பன், ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய அன்பளிப்பு, கிஃப்ட் என்னவென்றால் அந்த குழந்தைக்கு மார்க்க கல்வியை தருவதுதான். அந்த மார்க்க கல்வியின் மூலம் எது சரி, எது தவறு, எது உண்மை, எது பொய் என்று அந்த குழந்தையால் தீர்மானிக்க முடியும். நாம் தரக்கூடிய அந்த மார்க்க கல்வியினால் அந்த குழந்தை சுவனம் செல்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டோர்களே, உங்களின் குடும்பத்தை நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று. நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை தருவதன் மூலமாக அந்த குழந்தை நரக நெருப்பிலிருந்து விடுதலையாகிறது, சுவனத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பை பெறுகிறது. இதற்கு நாம் அந்த குழந்தைக்கு நல்ல முறையில் வழிகாட்ட வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய குழந்தைகள் அதிகமாக ஒழுக்கம் இல்லாதவர்களாக வளர்கிறார்கள். அப்படி ஒழுக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் அவருடைய சூழ்நிலை அவர்களை ஒழுக்கம் இல்லாதவர்களாக, பெற்றோர்களை மதிக்காதவர்களாக இவ்வாறாக சூழ்நிலை உருவாக்குகிறது. இதை நாம் குழந்தையிலே திருத்தாவிட்டால், சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே இவர்களை நாம் கண்டிக்காவிட்டால், இவர்கள் பெரியோராக ஆகக்கூடிய சமயத்தில் தவறான வழியிலும் தப்பான பாதையிலும் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குழந்தைக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதின் காரணத்தால் தான் அந்நிய நாட்டவர்கள் குழந்தைகள் கார்ட்டூன் பார்ப்பதை தடை செய்திருக்கிறார்கள். அவர்கள் நல்ல முறையிலே பிற்காலத்தில் அவர்கள் சமூகத்திற்கு நல்ல முறையிலே வர வேண்டும் என்பதற்காக அவர்களை சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவர்களுக்கு கல்வியை பற்றி சொல்லித் தருகிறார்கள், பொது சேவைகளை சொல்லித் தருகிறார்கள், இன்னும் பிற பிற நல்ல விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். இதே போன்றுதான் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய மனிதர்களும் அவர்கள் குழந்தைகளுக்கு இஸ்லாம் தீவிரவாத மார்க்கம், இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, இஸ்லாம் பொய்யான மார்க்கம் என்று அவர்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று நாத்திகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கடவுள் இல்லையே, இதையெல்லாம் இயற்கையால் நடைபெறுகிறது என்றெல்லாம் சொல்லித் தருகிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் தங்களுடைய குழந்தைகளுக்கு எவ்வாறு அவர்களுக்கு சரி என்பதை சொல்லித் தருகிறார்கள். ஆனால் உண்மையான ஹக்கான மார்க்கத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லித் தருவதில்லை, சொல்லித் தருவதற்கு மிகவும் முன்வருவதும் இல்லை. நாம் எது உண்மை, இறைவனை பற்றியும் இறை தூதரை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் மார்க்கத்தினுடைய வரலாறுகளை பற்றியும் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். இதன் மூலமாக அவர்கள் பிற்காலத்தில் வெற்றியாளர்களாக ஆகிறார்கள்.
அதாவது இப்பொழுது ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள் பிகேஜியில தொடங்கி எல்கேஜி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இதை போன்ற இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு லட்சக்கணக்கில் நம்ம ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறோம். அது மட்டுமல்லாமல் extra swimming class, dancing class, karate class, இன்னும் இதை போன எக்ஸ்ட்ரா அதிகமாக ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிற நாம நம்மளுடைய குழந்தைகளை மக்தப் மதரசாக்களுக்கு, சிறு பிள்ளைகள் ஓதக்கூடிய மதரசாக்களுக்கு நாம் அனுப்புறது கிடையாது. நாம ஒரு குழந்தையை நம் மக்தப் மதரசாக்கு அனுப்புவதின் மூலமாக அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் பிரகாசமானதாகவும் ஒளி உள்ளதாகவும் ஆகுகிறது. ஒரு ஃபிஃப்த்து படிக்கிற பையனுக்கு தனித்தனியா டியூஷன் வைக்கிறாங்க. மேக்ஸுக்கு தனி டியூஷன், சயின்ஸுக்கு தனி டியூஷன், சோசியலுக்கு தனி டியூஷன், இதை மாதிரிலாம் வைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அதாவது எதுக்காக இப்படிலாம் வைக்கிறாங்கன்னா, தன்னுடைய குழந்தை பிற்காலத்துல நல்ல எஜுகேஷன்ல நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கணும், சமூகத்துல நல்ல பேரை வாங்கணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த பெற்றோர்களே நம்முடைய குழந்தை நாளை மறுமை நாளிலே நம்மை சுவனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும், நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நமக்காக துவா செய்ய வேண்டும், இந்த மார்க்கத்தை பற்றி பிறருக்கு சொல்ல வேண்டும், இந்த மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை. அப்படி ஆசைப்படுபவர்களாக இருந்தால் குழந்தையாக இருக்கக்கூடிய சமயத்திலே அவர்களுக்கு குர்ஆனை ஓத கற்றுத் தருவார்கள், ஹதீஸை பற்றி விளக்கத்தை சொல்லித் தருவார்கள், இஸ்லாமிய வரலாறுகளை சொல்லித் தருவார்கள். இது அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மக்தப் மதரசாக்கள் மூலமாக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். மக்தப் மதரசாக்களில், அதாவது பழமொழி கூட சொல்வார்கள் அல்லவா, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்றெல்லாம் சொல்வார்கள். அது நமக்கு கூட தோதுவாக எடுபடும். இப்பொழுது அதிகமான பெரியவர்கள் தொழுகிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய சமயத்தில், மக்தபிலே இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் தொழுகைக்கு உட்பட்டப்பட்டார்கள். அப்பொழுது மனனம் செய்யப்பட்ட சூறாக்களை கொண்டுதான் இன்று வரை அதிகமான நபர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நமக்கு என்ன என்னெல்லாம் சொல்லித் தரப்பட்டதோ, கலிமாக்கள், ஈமான் முஜ்மல் என்றால் என்ன, ஈமான் முஃபஸ்ஸல் என்றால் என்ன, அல்லாஹ் என்றால் யார், ரசூல் என்றால் யார், வேதம் என்றால் என்ன, மலக்குமார்கள் யார், இஸ்லாத்துடைய வரலாறு என்ன, இதெல்லாம் நமக்கு அப்போ சொல்லித் தரப்பட்டதுதான் இன்று வரை நமக்கு பசுமரத்து ஆணி போல் நம்மளுடைய உள்ளத்தில் பதிந்திருக்கிறது. ஒரு மாணவரை வேதம் என்றால் என்ன, அதற்கு என்ன டெபினேஷன் என்று கேட்டால் அந்த மாணவர் சொல்கிறார், வேதம் என்பது 4, அது என்னவென்றால் ரிக், யசுர், சாம, அதர்வன என்று. வேறு ஏதோ மாற்று மத சகோதரர்கள் எதை வேதமாக நம்புகிறார்களோ, பள்ளிக்கூடங்களிலே எது வேதம் என்று சொல்லி தரப்படுகிறதோ அதை சொல்கிறார். நம்முடைய மார்க்கத்திலே எது வேதம்?
எது வேதம் என்று நாம் கருதுகிறோமோ அதை சொல்லாமல் வேறு ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். அதே போன்று அவரிடம் இஸ்லாத்துடைய வரலாறை கேட்டால் தவறுதலாக சொல்கிறார். முகலாய எம்பையர்கள் 800 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள், கொடூரமாக ஆட்சி செய்தார்கள், இஸ்லாத்தை வாளால் பரப்பினார்கள். இதை போன்று அவருக்கு எது சொல்லித்தரப்பட்டதோ அதை அவர் சொல்கிறான் குழந்தையாக இருக்கக்கூடிய மாணவன். ஆனால் எது சரி எது தவறு என்று நமக்கு தெரியும். அப்படி தெரிந்தும் கூட நம்முடைய குழந்தைகளுக்கு உண்மையை சொல்லி தராவிட்டால், மார்க்கத்தை பற்றி சொல்லி தராவிட்டால் மறுமை பிற்காலத்திலே நாம் எந்த அளவிற்கு கை சேதம் அடைவோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைக்கு நல்ல விஷயத்தை, மார்க்கத்தை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் நல்ல விஷயங்களை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அதே போல ஒரு குழந்தை எந்த சூழ்நிலையிலே வாழ்கிறது என்றால் இரவு நேரம் மட்டும்தான் பெற்றோர்களுடன் இருக்கிறது. மற்ற எல்லா நேரங்களிலும் மாற்று மத சகோதரர்களாக ஸ்கூலிலும் காலேஜிலும் மற்ற இடங்களிலே தான் வளர்கிறது. அவர்கள் என்ன சொல்லித் தருகிறார்கள் என்றால், உணவு அருந்தும் முன்பதாக உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ரே பண்ண வேணும்னு சொல்லி தராங்க. அப்படி என்ன ப்ரே பண்றாங்கன்னு சொன்னா, மாற்று மத சகோதரர்கள் எவ்வாறு ப்ரே பண்ணுவாங்களோ அதே போல குழந்தை ப்ரே பண்ணி சாப்பிடுது. ஆனா நமக்குன்னு ஒரு தனி இது இருக்குது. பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், எல்லாத்துக்குமே துவா இருக்குது. சாப்பிடும் போது ஓதும் துவா, சாப்பிட்டு முடித்த பின் ஓதும் துவா, கழிவறைக்கு செல்லும் போது ஓதும் துவா, வெளியே வரும்போது ஓதும் துவா, தூங்கி எழுந்து தூங்கும் போது ஓதும் துவா, எந்திரிக்கும் போது ஓதும் துவா, தும்பினால் என்ன சொல்லணும், பிறர் தும்பினா என்ன சொல்லணும், பிறரை பார்த்தா சலா சொல்லணும். இதை போல நமக்கு நிறைய இருக்குது. ஆனா இந்த விஷயங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட, சின்ன சின்ன துஆக்கள் கூட நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி தராமல் இருக்கிறோம். இதை போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம குழந்தைகளுக்கு நாம் சொல்லி தரணும். அது பெற்றோர்கள் ஆகிய பெற்றோர்களின் மீது மிக கடமையாக இருக்கிறது. இப்பயே சின்ன வயசுலயே நம்ம சொல்லி கொடுத்தாதான் பிற்காலத்துல அவர் அந்த குழந்தை தீனுடைய விஷயத்துல நல்ல முறையில வளரும். அப்படி நம்ம சொல்லி தவறிவிட்டால் எதை பார்த்து வளர்கிறதோ, எது சரி என்று வளர்கிறதோ அதனுடைய பாதைக்கு அந்த குழந்தை சென்றுவிடும். இந்த விஷயத்தை எல்லாம் குர்ஆனை பற்றியும் ஹதீஸை பற்றியும் ரசூலை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் துஆக்களை பற்றியும் மக்தப் மதரசாக்களிலே சொல்லித் தரப்படுகிறது. பெற்றோர்களாகிய பெற்றோர்களும் சொல்லித் தருவதில்லை. அதே போன்று மக்தப் மதரசாக்களும் தங்களுடைய குழந்தைகளை அனுப்புவதில்லை. ஒருவேளை அப்படி அனுப்பினாலும் மக்தப் மதரசாக்கள் 1.5 மணி நேரம் நடக்கிறது, காலையிலும் சரி மாலையிலும் சரி. ஆனால் தங்களுடைய குழந்தைகளை 10 நிமிடங்கள் மட்டுமே அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பினாலும் சில காரணங்களை சொல்லிவிட்டு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, ஸ்கூலோட வேன் 7 மணிக்கெல்லாம் வந்துடும், அதனால சீக்கிரம் அனுப்புங்க, டியூஷன் சாயந்தரம் சீக்கிரம் டியூஷன் போகணும், அதனால மாணவர்களை அனுப்புங்கன்னு சொல்லி பெற்றோர்களே தங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கு வழிவகுப்பது கிடையாது. அவர்கள் மற்ற விஷயங்களை கற்பதற்கு ஊக்குவிக்கக்கூடிய பெற்றோர்கள் மார்க்கத்தை பற்றி அந்த குழந்தைகள் கற்க வேண்டும் என்று ஆசைப்படுவது கிடையாது.
இந்த வயசிலே தான், சின்ன வயசுல கத்துக்கிட்டாதான் அதிகமான விஷயங்கள் கத்துக்க முடியும். நம்ம இந்த விஷயத்துல நம்ம என்ன, இந்த குழந்தை பருவத்துல நம்ம என்னத்தை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தரோமோ அதுதான் பிற்காலத்துல அந்த குழந்தைக்கு, அது பிற்காலத்துல எதிர்காலத்துல ஃபியூச்சர்ல அந்த குழந்தைக்கு அது ஒளியாக பிரகாசமாக எது சரி எது தவறு, இதுதான் கரெக்ட் இதுதான் தப்பு என்று அந்த குழந்தை சிந்திப்பதற்கு அது வழிவகுக்கிறது. அதே போல ஒருவேளை நம்ம மக்தப் மதரசாக்களுக்கு அனுப்பிட்டாலும் சின்ன விஷயத்துக்காக ஏன் அந்த குழந்தை ஒழுங்கா ஓதாட்டி இல்ல வராட்டி திட்டிட்டாலோ அடிச்சிட்டாலோ உடனே அஜர்த்திட்ட சண்டைக்கு வருது. எங்க குழந்தைகளை நாங்க திட்டினது கூட கிடையாது, நீங்க ஏன் அடிச்சீங்க, நீங்க அடிச்சதுனால அந்த பையன் கோச்சுக்கிட்டான் எங்க மேல, இனிமேட்டு நாங்க உங்க மதரசாக்கே அனுப்ப மாட்டோம். வரது என்னமோ ஒரு 10 நிமிஷம், ஓதுறது என்னமோ அலிஃப் பேவா இருந்தா 2 லைனு, குரானா இருந்தா ஒரு லைன் தான் ஓதுவாப்புல. ஆனா இருந்தாலும் அந்த பையனை மிரட்டிட்டா பெற்றோர்கள் எல்லாம் சண்டைக்கு வராங்க, இனிமேட்டு நாங்க மதரசாக்கே அனுப்ப மாட்டோம். இது யாருக்கு நஷ்டம் என்றால் அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தையுடைய பெற்றோருக்கும் தான் நஷ்டம். இப்ப அவ வேணா ஓதாம இருக்கலாம், சந்தோஷமா ஜாலியா விளையாடலாம். ஆனா பிற்காலத்துல தொழுகைக்கு என்ன ஓதணும்னு கூட தெரியாது. இப்ப அதிகமான பேருக்கு ஜனாசா தொழுகையில என்ன துவா ஓதணும்னு தெரிய மாட்டேங்குது. காரணம், மக்தப் மதரசாக்களுக்கு அவங்க சரியா பயன்படுத்தல. சின்ன சின்ன துவாக்கள் தெரியறது கிடையாது. தூங்கி எழுந்த பின் என்ன துவா ஓதுறதுன்னு தெரியறது கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய அதே போல குர்ஆனை சரிவர கரெக்டா நல்ல முறையில ஓத தெரியல. ஆன்லைன்ல இப்ப என்ன பெரியவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஆன்லைன்ல குர்ஆன் கத்து தராங்களா, அதுல நான் சேர்ந்துக்கலாமா, இதை போலலாம் கேட்கிறவங்க குழந்தைகளை சரியா குழந்தையாக இருக்கும் போது சரியா பயன்படுத்தியிருந்தா, அந்த மக்தப் மதரசாக்களையும் அந்த ஆசிரியர்களையும் பயன்படுத்தியிருந்தால் இப்பொழுது நம்முடைய நிலை இந்த அளவுக்கு இருக்காது. அதனால நாம் நம்முடைய குழந்தைகளை சரிவர மதரசாக்களுக்கு அனுப்ப வேணும். நல்ல விஷயம் எதுவோ அதை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேணும். நம்ம பாசம் காட்டுறோம், செல்லம் அன்பு கொடுக்குறோம், அன்பை காட்டுறோங்கிற பேர்ல அந்த குழந்தைகளை நாம தான் நல்லா கெடுத்து வச்சிருக்கோம். அடிச்சா ஒரு ஆசிரியர்களை அடிச்சா எதிர்த்து கேளு, ஏன் அடிக்கிறீங்கன்னு கேளு, எதிர்த்து பேசு, பெரியவங்களை பேசு அப்படிங்கறத நாம தான் நமக்கு அந்த நம்மளுடைய குழந்தைகளை கத்துத்தரோம். அதாவது சின்ன குழந்தை ஒருத்தர் அடிச்சுட்டா திரும்பி அடி அப்படின்னு நம்ம அந்த குழந்தைகளுக்கு நாம கத்துத்தரது பிற்காலத்துல அந்த குழந்தை நம்மை அடிக்குது, நம்ம வீட்டை விட்டு வெளியே துரத்துது. அதற்கு நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் போது அதுக்கு நாம ஊக்கி வைக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பேரப்பிள்ளைகள் மீது பாசமா இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க. அதே போல கண்டிப்போடனும் இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு தங்களுடைய பேரப்பிள்ளைகள் மேல பாசமா இருந்தாங்கன்னா, தொழுகக்கூடிய சமயத்துல ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஏறி விளையாடுவாங்க. மற்ற சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனமாக அவங்க பயன்படுத்துவாங்க. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கிப்பாங்க, தெருக்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடப்பாங்க, வாகனத்தை போல அவர்கள் உட்கார்ந்து வருவாங்க. தங்களுடைய பேரப்பிள்ளைனா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு. அதே போல மெஹராபிலே நின்று பயான் பேசி கொண்டிருந்தாங்கன்னா பேர பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு வந்துட்டாங்கன்னா அவங்கள தூக்கி வச்சுப்பாங்க. இதை போலெல்லாம் அன்பா இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு குழந்தைகளை கண்டிப்புடனும் நடத்தினார்கள் என்றால், ஒரு முறை ஜக்காத்துடைய பொருள் வருது, அது எல்லாத்துக்கும் பங்கு வச்சுட்டு இருக்காங்க. பொதுவா அஹ்ல பைத்துகளுக்கு ஜக்காத்துடைய பொருள் ஹராம். ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பேரித்தம்பளத்தை எடுத்து ஜக்காத்துடைய பொருள்ல இருந்த பேரித்தம்பளத்தை எடுத்து வாயில வச்சிடுறாங்க. குழந்தை தான் சாப்பிட்டு இருக்கலாம், ஆனாலும் குழந்தையிலே திருத்த வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை வாயிலே கையை விட்டு அந்த பேரித்தம்பளத்தை எடுத்து வெளியே போடுகிறார்கள். நாம் குழந்தையிலே நம்முடைய குழந்தையை திருத்தாவிட்டால் பிற்காலத்தில் அந்த குழந்தை எது சரி எது தவறு, தவறான விஷயத்தை நம் சிறு பிள்ளையிலே திருத்தாவிட்டால் அந்த குழந்தை அந்த தவறிலே வளர்ந்துவிடும். பொய் சொல்வது தவறு, திருடுவது தவறு, இதை போன்ற சின்ன சின்ன விஷயத்தை நாம் குழந்தையாக இருக்கும் பொழுதே நம்முடைய குழந்தைகளுக்கு சிறு பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். அப்படி நாம் பொய் தானே சொல்லிக்கோ, சின்ன லப்பரை தானே எடுத்துட்டு வா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு பென்சில் தானே அது எடுத்துருனா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு நம்ம சின்ன வயசுல அந்த குழந்தைக்கு நம்ம என்கரேஜ் பண்றோமையானா அந்த பிற்காலத்துல அந்த குழந்தை தான் பெரிய பெரிய ராபரி செய்யக்கூடிய குழந்தையாக மாறுது. தங்களுடைய பெற்றோர்களை பொய் சொல்லி ஏமாற்றக்கூடிய குழந்தையாகுது. ஆக நம்மளுடைய குழந்தைகளை நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுதே அந்த குழந்தைகளை நாம் திருத்த வேண்டும். அதே போல நாம் என்ன நல் அமல் செய்கிறோமோ அதை பார்த்து நம்முடைய குழந்தைகள் செய்கிறது. பொதுவா இப்ப பெரியவர்களே தொழுகிறது கிடையாது. அல்லாஹ் நம் அனைவரும் தொழுகையாளியாக ஆக்க வேண்டும். குழந்தைகள் நாம் தொழுதா நம்மளை பார்த்து தொழுகுது, நாம நல்ல விஷயங்கள் செஞ்சா நம்மளை பார்த்து செய்யுது. இப்ப பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னா, குழந்தைக்கு ஏங்க தொழுகணும், குழந்தைக்கெல்லாம் தொழுக கடமை கிடையாது, 15 வயசுல தானே தொழுகை கடமையாகுது, அப்ப தொழுதா போதுங்கிற பெற்றோர்களே தங்களுடைய குழந்தைகளை தொழுவதற்கு முன் வருவது, தொழுகைக்கு அழைப்பது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாதா 15 வயசுல தான் தொழுகை கடமையாகும்னு? ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, 7 வயசானா தொழுகை கொண்டு ஏவுங்கன்னாங்க, 10 வயசானா தொழுகை வராட்டி அடிங்கன்னு சொன்னாங்க. பெருமானாருக்கு வந்து தெரியாது, ஏன் தெரியாதா 15 வயசுலதான் தொழுகை கடமையாகணும். ஆனா சின்ன வயசுல இருக்கும் போதே நம்ம அந்த குழந்தைய பழக்கப்படுத்த வேண்டும் தொழுகைக்கு. அப்பதான் நம்ம 10 வயசுல அடிக்க முடியும். 7 வயசுல நம்ம பழக்கினாதான் 10 வயசுல அடிக்க முடியும். நம்ம டைரக்டா 10 வயசுல அடிச்சா ஏன் அடிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கும். அப்பதான் 15 வயசுல நீ ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை தொழுகை போகும். நம்ம அப்படி குழந்தைய தொழுகைக்கு பழக்காவிட்டா பிற்காலத்துல அது தொழுகாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழுகாட்டி பாவம் கிடையாதுங்கிற எண்ணத்திற்கு வந்துடும். நம்ம குழந்தையிலே நம்மளுடைய குழந்தைகளை வந்து தொழுகைக்கு பழக்கிட்டா பெருசானதுக்கு அப்புறம் பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறம் தொழுகை விட்டா பாவம், அந்த குழந்தைகளுக்கே மனசு உரிச்ச ஆரம்பிச்சிடும். நம்ம தொழுகையை விட்டுட்டோமே, நம்ம குழந்தையில இருந்து சின்ன பிள்ளையில இருந்து தொழுதுட்டு வந்திருக்கோமே, அப்படிப்பட்ட தொழுகையை விட்டோமேன்னு அந்த குழந்தைகளுக்கு மன வருத்தம் ஏற்படும். ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு தொழுகை கிடையாது, வேறு வேறு காரணங்களை காட்டி தொழுகைக்கு அந்த குழந்தைகளை நாம் செல்லுவது கிடையாது.
காலையில நைட்டு டியூஷன் போயிட்டு வருது, ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, அதனால ஃபஜ்ருக்கு நாங்கள் எழுப்புறது கிடையாது. லுஹர் அசர் வந்து ஸ்கூல் போறனால லுஹர் அசர் தொழுகிறது கிடையாது. அதுக்கப்புறம் வேற வேற ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, டியூஷன் போயிடுறாங்க, வேற ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, அதனால மஹ்ரிப் இஷா தொழுவது கிடையாது. இதே போல தங்களுடைய வாழ்க்கையை குழந்தைகளை தொழுகாமல் ஆக்குவதற்கு நாம் தான் பெரிதும் காரணமாக ஆக்கிறோம். அதே போல சரி, மற்ற நேர தொழுகையை தொழுவது கிடையாது, அதே போல ஜும்மாவுடைய தொழுகைகளையும் தொழுகிறது கிடையாது குழந்தைகள். காரணம் என்னன்னா, ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல்ல தொழுகிறதுக்கு அலோடு கிடையாது, அதனால நாங்க ஜும்மா தொழுக மாட்டோம். நம்ம குழந்தையா இருக்கும் போதே அந்த அவர்களை தொழுக பழக்கப்படுத்தினால்தான் பிற்காலத்தில் அவர்கள் தொழுகக்கூடிய மனிதர்களாக ஆகுவார்கள். சமூக ஆர்வலராக இருந்து நம் குழந்தைகளுக்கு ஜும்மா தொழுவதற்காக நாம் ஏற்பாடு படுத்தினாலும் ஒரு 2 வாரம் 3 வாரம் தொழுக ஸ்கூல்ல பர்மிஷன் தராங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்லையே அவங்க வந்து தொழுவதற்கு பர்மிஷன் தரமாட்டாங்க. ஏன்னு கேட்டா, அந்த குழந்தைகளை அந்த தொழுவதற்காக தான் பர்மிஷன் கொடுத்தோம், ஆனா அந்த குழந்தைகளை வந்து தொழுகாம விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி தொழுதுட்டு வந்தாலும் சீக்கிரமா கிளாஸுக்கு வர்றது கிடையாது, ஃபர்ஸ்ட் பீரியட் மத்தியானம் ஃபர்ஸ்ட் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வராங்க. இப்படி இருந்தா நாங்க எப்படி பர்மிஷன் தர முடியும்னு சொல்லி ஸ்கூல் நிர்வாகத்திலிருந்தே கேட்கக்கூடிய சூழ்நிலை. இவ்வாறு எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை நாமளே மிஸ்யூஸ் பண்றோம். முதல்ல நாம தொழுகையாளியாக ஆகணும், பிறகு நம்முடைய குழந்தைகளை தொழுகையாளியாக ஆக்க வேண்டும். இது என்ன விஷயத்தை நம்ம ஏற்படுத்த வேணும்னா, அதே போல மார்க்க விஷயங்கள் எது நல்லது எது கெட்டது, குரானை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பற்றியும் மார்க்க நல்ல விஷயங்களை பற்றி நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம அதிக அதிகமாக சொல்லி தரணும். இந்த துவா ஓது, இந்த செயலை செய்ய, இதுதான் நற்செயல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சா நன்மை கிடைக்கும், இப்படி செஞ்சா பாவம் கிடைக்கும் என்று நம்ம குழந்தையாக இருக்கக்கூடிய குழந்தைக்கே நம்ம சொல்லித்தர வேண்டும். அது பெற்றோர்கள் மீதும் மத்தபடி ஆசிரியர்கள் மீதும் கடமையாக இருக்கிறது. அதுக்கு முதல் நம்ம வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும் நல்ல விஷயங்களை. அதே போல நம்மளுடைய குழந்தைகளை மற்ற மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டும். சில பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் பிள்ளை வந்து ஒரு வாரமா கிளாஸ்க்கு வருது, ஆனா குரான் ஒழுங்கா ஓத தெரிய மாட்டேங்குது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தை ரெகுலராக வந்தாதான் எது எது கரெக்டா பெற்றோர்களாகிய நாம நம்மளுடைய குழந்தைகளுக்கு சரியா மதரசாவை அனுப்பணும். அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு வந்து சரியா ரெகுலரா வரக்கூடிய சமயத்துலதான் எது எது கரெக்டா அந்த குழந்தைக்கு செட் ஆகும். இதுதான் நம்ம மதரசா, இதுதான் நம்முடைய ஆசிரியர் என்று செட் ஆகும். ஆனா அந்த மாதிரி பெற்றோர்களே ஏதாவது வாரத்துல ஸ்கூல் சாட்டர்டே சண்டே தான் அனுப்புறாங்க, அப்படி இப்ப சம்மர் லீவு சம்மர்ல மட்டும்தான் அனுப்புறாங்க. இத மாதிரி நாமளே நம்மளோட தோதுவாக நமக்கு எது கரெக்டோ அப்பதான் அனுப்பணுமே. ஆனா அந்த குழந்தை எப்படி நல்ல குழந்தையாக பிற்காலத்தில் எதிர்காலத்தில் நமக்கு துவா செய்யக்கூடிய குழந்தையாக ஆகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய குழந்தை உங்களுடைய மறைவிற்கு பின் துவா செய்யக்கூடிய குழந்தையாக இருக்கணும்னு.
இப்ப நம்முடைய குழந்தை நமக்கு நல்ல நல்ல விஷயத்தை சொல்லி நம்ம வளர்த்துவோமே ஆனால் நம்முடைய குழந்தை நமக்கு ஹசனத்துல் ஜாரியாவாக அமைகிறது. நாம் மரணத்திற்கு பின்னால் நமக்காக துவா செய்யக்கூடிய குழந்தையாகவும், நமக்காக நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய குழந்தையாகவும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய குழந்தையாகவும் ஆகுது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் நம்ம குழந்தையாக இருக்கும் பொழுதே அதற்கு நல்ல விஷயத்தை சொல்லித்தரணும். ஆக பெற்றோர்கள் மீது இது மிக மிக கடமையாக இருக்கிறது. நம்முடைய குழந்தை நம்ம மரணத்திற்கு பின்னால் துவா செய்யக்கூடிய குழந்தையாக வல்லோன் அல்ல ஜல்லுஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தையாக, மார்க்க கல்வியுள்ள குழந்தையாக அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளை ஆக்கி அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க என்னன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க குர்ஆன் ஓத கற்றுக் கொடுங்க என்று. நம்ம எத்தனை பேர் நமக்கு குர்ஆன் ஓத தெரியும். ஃபர்ஸ்ட் நமக்கு குர்ஆன் ஓத தெரிஞ்சாதான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தர முடியும். நமக்கு அதிகமா நம்ம மனிதர்கள் நமக்கே குர்ஆன் ஓத தெரியாம இருக்கோம். நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம குர்ஆனை கற்றுத்தரணும், பெருமானுடைய சொல்களை கற்றுத்தரணும். இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். ஆக நம்மளுடைய குழந்தைகளை சரியான பாதையிலே வளர்த்துவதற்கு, சரியான முறையிலே வளர்த்துவதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.